வணக்கம், நான் உங்கள் நெல்லை ஜோதிடர் பாரதி ராஜா. ஓம் உச்சிஷ்ட கணபதியே போற்றி. அதாவது இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இட பிரச்சனை, நில தகராறு, நிலம் இருக்குது ஆனால் என்னால் வீடு கட்ட முடியல, பூமி சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க நீங்கள் இந்த கோயிலுக்கு போய் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய இடங்கள் முடிஞ்சு நிறைய கமிஷன் கிடைக்கும். இது ஒரு அற்புதமான ஆலயம். இந்த கோயிலை பற்றி அகத்திய மகரிஷியே நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார் அவருடைய ஏடுகளில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் வீரவநல்லூர் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. சுவாமி பேர் என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா பூமிநாத சுவாமி. அவருடைய பேரிலே பூமிங்கிற வார்த்தை இருக்குது. ஜாதக ரீதியாக சொல்லப்போனால் நாலாம் பாவகம்தான் இந்த வீடு மனை அப்படின்னு சொல்ல ரெண்டு பாயிண்ட் சொல்லுவாங்க. வீடு மனை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீடு மனை இந்த நாலாம் பாவத்தில் அந்த வீடு மனை வாகனத்துக்கு வாகனம் அதில் வீடு மனை மட்டும் சேர்த்துக்கோங்க, வாகனங்களும் மாறிடும். அதுக்கு அதிபதியான கிரகமே இப்போ செவ்வாய் தான் அந்த வீடு மனைக்கு வந்து அதிபதி. அதுவே இந்த நாலாம் பாவத்தில் போய் உட்காந்துட்டு அப்படின்னா அது நிறைய பிரச்சனையை உண்டாக்கும். அப்போ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது வீட்டில் ஒன்று வாங்கினீங்கன்னா அந்த கடத்தை தொட்டு அது பல்வேறு கடத்தை வாங்க வைக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அருமையான பரிகார ஸ்தலம் எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த பூமிநாத சுவாமி தான். உங்களுக்கு இட பிரச்சனை, பங்காளிகளை இடம் பிரிக்கிறதுல பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் அங்கே போய் செதறு தேங்காய் உடைக்கணும். அந்த கோயிலில் போய் செதறு தேங்காய் உடைச்சிங்கன்னா உங்கள் பூமி சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நல்ல ஒரு சுமூகமான முடிவுக்கு வரும். பேச்சுவார்த்தையின் மூலமே சரி பண்ண முடியும். இது ஒரு அற்புதமான திருத்தலம். இங்கே போய் நிறையவங்க முயற்சி பண்ணி நிறையவங்க சக்ஸஸும் அடைஞ்சிருக்காங்க. அதால் நீங்களும் இதை பயன்படுத்தி வளம் பெறுங்க. பூமி சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு கண்டிப்பான முறையில் தீர்வு கிடைக்கும். இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம்.